Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கவரிங் வளையலை எப்படி தங்கம் போல் மின்ன வைக்கலான்னு உள்ள டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம கவரிங் வளையல் வாங்கும்போது நல்ல ஷைனிங்காக இருக்கும். நாள் போக போக அது ஒரு மாதிரி கருத்து போயிடும் இல்லையா? இப் இது கவரிங் வளையல் தான், ரொம்ப ஒரு மாதிரி ஷைனிங் போய் நல்லா டல்லாக இருக்குது. இது எப்படி நம்ம பிரைட் ஆக்கலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு ட்ராப் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க இந்த புளியை. இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே நமக்கு புளி கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த வளையல் எடுத்துக்கோங்க. இந்த புளி கரைசல் இருக்குதுல்ல, புளி கரைசலை வளையல் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன ப்ரெஷ் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த புளிக்கரைசலை எடுத்து இந்த வளையலில் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். புளி கொஞ்சம் நமக்கு தண்ணி ஊற்றினோடனே கொஞ்சம் சாஃப்டாயிரும். புளி வச்சு தேய்க்காமல் அந்த தண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி இப்படி ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ங்க. பாருங்கள், இப்போ நமக்கு ஓரளவுக்கு அந்த கருப்பு நீங்கி கொஞ்சம் பிரைட்டாக வந்திருக்குல்ல, இதை இப்போ தண்ணி வச்சு கழுவிடலாம். இப்போ புளி வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணோடனே இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை கழுவிட்டு வேறு தண்ணி மாற்றி இன்னொரு தடவை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வளையலெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வளையலை ஒரு தடவை தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வளையலை தண்ணியிலேருந்து எடுத்து ஒரு சுத்தமான டவலில் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. புளி ஆட் பண்ணி நம்ம தேய்ச்சி விட்டதுலேயே கொஞ்சம் நல்ல ஷைனிங் வந்திருக்கு பார்த்தீங்களா? டவலில் வந்து இதே மாதிரி சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். இதில் மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பவுடர், உங்களுக்கு என்ன பவுடர்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த பவுடர்னாலும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பவுடரை கொஞ்சம் இந்த மஞ்சள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். இதில் ஒரு ட்ராப் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பவுடரையும் மஞ்சளையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக எடுத்துக்கோங்க. இந்த வளையலில் லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி சின்ன ப்ரெஷ் எடுத்துக்கிட்டேன்னா எல்லா இடமும் ஈவனாக உங்களுக்கு தேய்க்க முடியும். இந்த அளவுக்கு தேய்ச்சி விட்ட உடனே இப்போ இந்த வளையலை எடுங்க. பாருங்கள், இப்போ இந்த வளையல் எவ்வளோ ஷைனிங்காக தங்கம் போல் இருக்குது பாருங்கள். நல்ல தங்கம் போல் நல்ல பிரைட்டாக இருக்குது. இதை ஒருக்க இந்த தண்ணியிலே முக்கிடுங்க. இப்போ இந்த தண்ணியிலே முக்கிட்டு ஒன் டைம் எடுத்துருங்க. இதை நம்ம டவலில் தொடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். வளையல் எப்படி தங்கம் போல் மின்னுது பாருங்கள். இது ஒருக்க டவலில் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். தங்கம் போல் நல்லா மின்னி வரும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கவரிங் வளையல் எவ்வளோ பிரைட்டாக தங்கம் போல் மின்னுது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.